அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே. அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே. ஒரு மனத்தோராய் அனைவரும் வாழ்வோம், அருள் ஒளி வீசும் ஒரு வழி போவோம். ஒரு மனத்தோராய் அனைவரும் வாழ்வோம், அருள் ஒளி வீசும் ஒரு வழி போவோம். பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம், பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம். பரிவுள்ள இறைவனி திருவுளம் காண்போம். அன் அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தாயாம் திருஅவையோடு இணைந்து மறை சாட்சியர்களான புனித சார்லஸ் லுவாங்கா மற்றும் அவருடைய தோழர்களை நாம் நினைவு கூறுகின்றோம். கிறிஸ்துவின் பொருட்டு, கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தின் பொருட்டு தங்களுடைய உயிரையும் கொடுக்க முன் வந்தார்கள். உகாண்டா நாட்டை சார்ந்த இந்த மறை சாட்சியர்கள் கிறிஸ்துவின் பொருட்டு அனைத்தையும் துச்சமென கருதி கிறிஸ்தவ நம்பிக்கையை உயர்த்தி பிடித்ததன் காரணத்தினால் தங்களுடைய இன்னுயிரை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். சார்லஸ் லுவாங்காவை நோக்கி அரசனுடைய ஏவுதலின் பெயரில் அவர் மீது தீ வைக்க வந்தவனை பார்த்து அவர் சொல்லுவார், நீ என் மீது வைக்கக்கூடிய இந்த தீயானது எனக்கு குளிரும் தண்ணீர் போன்றது. நீ மனம் மாறு, என்னை போல கிறிஸ்தவனாக மாறு என்று அந்த சூழ்நிலையிலும் தான் இறக்கக்கூடிய அந்த தருணத்திலும் கூட கிறிஸ்துவை முன்னிறுத்தி கிறிஸ்துவின் மீதான தன்னுடைய விசுவாசம்தான் பெரிது என்று நினைத்து தன்னுடைய உயிரையும் துச்சமென கருதினார். Avarodu இணைந்த அவருடைய தோழர்களும் கிறிஸ்துவை முன்னிறுத்தியவர்களாக தங்களுடைய உயிரை இழந்தார்கள். அன்பு மக்களை, நம்முடைய விசுவாசத்தை அவர்களுடைய அந்த மறைசாட்சிய வாழ்வானது தட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கின்றது. நாம் கிறிஸ்துவின் மீது எப்படிப்பட்ட ஆழமான விசுவாசம் கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய விசுவாச வாழ்வில் இன்னும் ஆழப்பட துன்பங்களை முன்னிட்டும் துயரங்களை முன்னிட்டும் விசுவாச வாழ்வில் தளர்ச்சி அடையாமல் வாழக்கூடிய அந்த வரத்தை கேட்டு தொடர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே இணைந்து மன்றாடுவோம். தகுதியான விதத்தில் இந்த பலியை ஒப்பு கொடுக்க தடையாக இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் அனைத்தையும் நினைத்து பார்த்து இறைவனிடத்திலே மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, மறை சாட்சியரின் இரத்தம் கிறிஸ்தவர்களின் வித்தாக விளங்கச் செய்தீரே. புனித சார்லஸும் அவருடைய தோழர்களும் தங்கள் இரத்தத்தால் நீர் பாய்ச்சிய திரு அவை எனும் தோட்டம் எக்காலமும் செழிப்புற்று மிகுதியான அறுவடையை தொடர்ந்து தர செய்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தேழு முடிய. அந்நாட்களில் பவுல் மிலேத்துவிலிருந்து எபேசிக்கு ஆள் அனுப்பி திருச்சபையின் மூப்பர்களை வரவழைத்தார். அவர்கள் வந்ததும் அவர்களிடம் அவர் கூறியது: நான் ஆசியாவுக்கு வந்து சேர்ந்த நாள் முதல் இந்நாள் வரை எவ்வாறு உங்களிடம் நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யூதர்களுடைய சூழ்ச்சிகளால் எனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். நன்மை பயக்கும் ஒன்றையும் உங்களுக்கு நான் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. பொது இடங்களிலும் வீடு வீடாக சென்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறும் மனம் மாறி கடவுளிடம் வந்து சேருமாறும் நான் யூதரிடமும் கிரேக்கரிடமும் வற்புறுத்தி கூறினேன். இப்போதும் தூய தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு நான் எருசலேமுக்கு செல்கிறேன். அங்கு எனக்கு என்ன நேரிடும் என்பது தெரியாது.
சிறை வாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன என்று தூய ஆவியார் ஒவ்வொரு நகரிலும் என்னை எச்சரித்து வருகிறார். என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை. இறையருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். இதுவரை நான் உங்களிடையே வந்து இறையாட்சியை பற்றி பறைசாற்றினேன். ஆனால் இனிமேல் உங்களுள் எவரும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று நான் அறிவேன். உங்களுள் எவரது அறிவுக்கும் நான் பொறுப்பாளி அல்ல என்று இன்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் திட்டம் எதையும் நான் உங்களுக்கு அறிவிக்கும் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியாக மழை பொழியச் செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர். உமக்குரிய உயிர்கள் அதில் தங்கியிருந்தன. கடவுளே, நீர் நல்லவர். எனவே ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளித்தீர். பல்லவி.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர். பல்லவி.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களோடு என்றும் இருக்கும்படி தந்தை மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினேழு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என் என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை. அவர்கள் உலகில் இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே குறிப்பாக நான்கு நற்செய்தி நூல்கள், மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் ஆகிய நான்கு நற்செய்தி நூல்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்திகளை அதிகமாக நமக்கு எடுத்து கூறுகின்றன. இயேசுவினுடைய பிறப்பு, பணிவாழ்வு, பாடுகள், இறப்பு என அனைத்தையும் உள்ளடக்கிய தொகுப்பாக இந்த நான்கு நற்செய்தி நூல்களும் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முதல் மூன்று நற்செய்தி நூல்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்கின்ற இந்த மூன்று நற்செய்தி நூல்களும் நான்காவது நற்செய்தி நூலாகிய யோவானிலிருந்து சற்றே மாறுபட்டவையாக இருக்கின்றன. இந்த முதல் மூன்று நற்செய்தி நூல்களையும் ஒத்தமைவு நற்செய்தி நூல்கள் என்று சொல்லுகிறோம். அதாவது அந்த மூன்று நற்செய்திகளிலும் ஏறத்தாழ ஒரே விதத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்திகள் தரப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் யோவான் நற்செய்தியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து சற்றே மாறுபட்ட விடயங்கள் இந்த யோவான் நற்செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கும். அல்லது அந்த ஒத்தமைவு நற்செய்தியாளர்களுடைய அவர்களுடைய அந்த ஸ்டைல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வடிவமைப்பிலிருந்து இந்த யோவான் நற்செய்தியினுடைய வடிவமைப்பு முற்றிலும் மாறுபட்டது. நாம் வாசிக்கின்ற பொழுது தெரியும், மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூன்று நற்செய்திகளையும் வாசிக்கின்ற பொழுது மிகவும் எளிதான விதத்திலே புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இருக்கும். அதே நேரத்தில் யோவான் நற்செய்தியை வாசிக்கின்ற பொழுது யோவான் நற்செய்தியாளர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதே மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும். ஒன்றிற்கு இரண்டு தடவை அல்லது மூன்று தடவை நாம் வாசிக்கின்ற பொழுதுதான் அங்கே என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் சற்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இன்னும் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சில விடயங்கள் ஒத்தமைவு நற்செய்திகளிலிருந்து இந்த யோவான் நற்செய்தியில் முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். குறிப்பாக இயேசுவினுடைய அந்த சோதனைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மத்தேயு, மார்க்கு, லூக்கா அந்த மூன்று நிகழ்வு மூன்று நற்செய்தி நூல்களிலும் ஒரே நேரத்தில் இயேசுவினுடைய அந்த சோதனைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதை போன்று நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் யோவான் நற்செய்தியை நாம் எடுத்துக்கொண்டால் இயேசுவினுடைய பணிவாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருக்கு அந்த சாத்தானிடமிருந்து அந்த சோதனைகள் வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு உதாரணத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இயேசு நற்கருணையை ஏற்படுத்திய நிகழ்வு மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்கின்ற இந்த ஒத்தமைவு நற்செய்திகளில் இயேசு அந்த இறுதி ராவுணவின் பொழுது நற் அந்த நற்கருணையை ஏற்படுத்தியதை போன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யோவான் நற்செய்தியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கே நற்கருணையை குறித்த விழாவாரியான ஒரு பெரிய விளக்க உரையாக யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிட்டிருப்பார். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நற்கருணையை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு விளக்க உரையை யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல ஆண்டவருடைய அந்த இறை வேண்டல், ஆண்டவர் கற்றுக் கொடுத்த இறை வேண்டலை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மத்தேயு நற்செய்தியிலே ஆறாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம், லூக்கா நற்செய்தியிலே பதினோராவது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அந்த இரண்டும் ஏறத்தாழ ஒரே போன்று இருப்பதை போன்று இருக்கும். அதே நேரத்தில் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்ட யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரத்திலே வாசிக்க கேட்ட இயேசுவினுடைய அந்த இறை வேண்டல் முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த இயேசுவினுடைய இறை வேண்டல் நமக்கும் நல்ல பாடங்களை கற்றுத் தருவதாக இருக்கின்றது. முதலிலே நம்முடைய இறைவேண்டல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நம்முடைய இறைவேண்டல் தந்தையை மாட்சிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். பல நேரங்களில் நாம் நம்முடைய தேவைகளை அடுக்கிக் கொண்டே போகிறோமே தவிர தந்தை கடவுளை மாட்சிப்படுத்த நாம் மறந்து விடுகின்றோம். இங்கே இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசித்தோம். யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் முதல் வசனம் மற்றும் நான்காவது வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது தெரியும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையை மாட்சிப்படுத்துவதை தன்னுடைய ஜெபத்தின் மையமாக கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஜெபங்கள் அனைத்துமே நிலை வாழ்வை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். இந்த உலகியல் தேடல்களாக இல்லாமல் விண்ணுலக தேடலாக, அதிலும் நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வதை மையப்படுத்தியதாக நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும் என்பதை இரண்டாவது இறை வசனத்திலே ஆண்டவர் தெளிவாக பதிவு செய்கின்றார். இன்னும் கூடுதலாக நம்முடைய ஜெபங்கள் இறைவனையும் மனிதர்களையும் மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். வெறுமனே இறைவனை மாட்சிப்படுத்துவதாக மட்டும் நின்றுவிடக்கூடாது, அல்லது வெறுமனே மனிதர்களை மட்டும் மையப்படுத்துவதாக இருந்துவிடக்கூடாது. இறைவனையும் மனிதர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அருமையாக தன்னுடைய அந்த இறை வேண்டலிலே கற்றுத்தருகின்றார். அன்பு மக்களே, நம்முடைய ஜெப முறைகளை சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்படிப்பட்ட விதத்தில் நம்முடைய ஜெபத்தை அமைத்துக் கொள்கிறோம்? வெறுமனே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதை மட்டும் நாம் முன்னிறுத்தி நம்முடைய ஜெபங்களை அமைத்துக் கொள்கிறோமா, அல்லது இறைவனை மாட்சிப்படுத்துவோம் மற்றும் மனிதர்களுக்காகவும் மற்ற மனிதர்களுக்காகவும் ஜெபிக்கவும் நாம் முன்னுரிமை கொடுக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். இயேசு நமக்கு கற்றுத்தந்த இப்படிப்பட்ட இந்த அருமையான இறை வேண்டலை பொருள் உணர்ந்த விதத்திலே ஜெபித்து தந்தை கடவுளை மாட்சிப்படுத்தி நிலை வாழ்வை முன்னிறுத்தி மற்ற மனிதர்களையும் நம்முடைய ஜெபத்திலே இணைத்து இறைவனோடு ஒன்றிப்பவர்களாக நம்முடைய ஜெபத்தை நாம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களை இறைவன் கேட்டு அதற்கான பதிலை தருவார். எனவே அர்த்தமுள்ள விதத்திலே நம்முடைய ஜெபத்தை இறைவன் பால் ஏறெடுக்க, அதன் மூலமாக இறைவனிடத்திலிருந்து நமக்கு தேவையான எல்லா அருள் வரங்களையும் பெற்றுக்கொள்ள வரத்தை கேட்டு தொடர்ந்து இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.